பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் வந்து சொல்கிற கருத்துக்களை கேட்டுக்கிங்க. இப்போ இங்கே எல்லாம் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த பிரபஞ்சத்தில் வந்து ஆக்கும் சக்தியும் அழிக்கும் சக்தியும் இறைவனுடைய படைப்பில் மண்ணு தான் முக்கியம். இந்த மண்ணில் வந்து தான் இருக்கிற பூமியில், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா உயிர்கள் இனங்களுமே இந்த பூமியிலேருந்து தான் உருவாகுது, புரியுதுங்களா? அந்த பூமியில் உருவான உயிரினங்களுக்கு வந்து உணவை கொடுக்குறதும் இந்த பூமி தான். அப்போ அந்த உணவை நாம நினைப்போம், உணவை வந்து நாம தான் உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னு. ஆனால் யாருக்கு உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னா நம்ம சாப்பிட்றோம், நம்ம சார்ந்த விலங்குகளை சாப்பிடணும்னு நினைப்போம். ஆனால் கோடான கோடி நுண்ணுயிர்கள் வந்து இந்த மண்ணில் இருக்குது. நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் வந்து கோடான கோடி நுண்ணுயிர்கள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது உணவு தயாரித்து இது சாப்பிட்டு இந்த மண்ணை பெருக்கி பண்ணாதான் நம்ம வந்து விவசாயம் பண்ண முடியும். விதையை தவிர இந்த மண்ணில் வந்து பிரபஞ்சத்தில் வந்து எது போட்டாலும் மக்கிடும். ஆனால் அந்த விதை மட்டும் மக்கிறது கிடையாது. என்ன காரணம்னா அதான் இறைவன் படைப்பு. எந்த ஒரு தாவரமுமே உற்பத்தி பண்ணக்கூடியது. அப்ப உற்பத்தி பண்ணக்கூடிய இதை மட்டும் இறைவன் வந்து அழிக்கலை. விதையை தவிர மீதி உயிருள்ள பொருள் போட்டாலும் உயிரற்ற பொருள் போட்டாலும் இந்த மண்ணில் மக்கக்கூடியது. அப்ப இறைவனுடைய படைப்பு உற்பத்தி பண்ணக்கூடிய தாவரங்கள், பயிர் வகைகள். இந்த பயிர் வகைகளை நம்ம நல்லா உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய மண்ணு வந்து வளமான மண்ணா இருக்கணும். வளமான மண்ணுன்னு பார்க்குறப்ப எப்ப தெரியும் அப்படின்னா நம்ம களைக்கட்டோ ஒரு மண்வெட்டியோ வெட்டுறப்ப, உழவு தொழில் பண்றப்ப கண்ணுல கண்டிப்பா ஒரு 2 மண்புழுவோ ஒரு 3 மண்புழுவோ பார்க்கணும். பார்க்குற மாதிரி இருந்தா எப்பா நம்ம மண்ணு வந்து நல்லா வளமான மண்ணுடா, நம்ம மண் ஆரோக்கியமா இருக்குடா அப்படின்னு நினைப்போம். ஆனா இப்ப வந்து உண்மையிலே அதிகமான உரங்கள், அதிகமான பூச்சிக்கொல்லிகள், அதிகமான நோய்க்கு மருந்துகள்லாம் விவசாயத்தில் பயன்படுத்தி பட்டு இந்த மண் வந்து அதனுடைய வளத்தை இழந்துருச்சு. அப்போ மண் வளம் அப்படின்னு நம்ம எதை நிர்ணயிக்கிறோம்னா அந்த மண்ணில் இருக்கிற ஆர்கானிக் கார்பன் அப்படிங்கிறது வந்து அங்கக கார்பன், இதோடைய அளவு வந்து இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மண்ணில் வந்து பாத்தீங்கன்னா 0.5% கூட கம்மியாக தான் இருக்கும். ஆனால் உண்மையிலே 1%க்கு மேலே இருக்கணும். இன்னும் சொல்ல போனால் 4%க்கு மேலே இருந்துச்சுன்னா நம்ம உரமே போட தேவையில்லை, புரியுதுங்களா? அப்போ அந்த அங்கக கார்பன் வந்து அதிகமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து விவசாயத்தை பண்ண போகிறப்ப நம்ம வந்து இயற்கை உரம், மண்புழு உரம், பண்ணை கழிவு உரம், இதை வந்து நாமளே உற்பத்தி பண்ணி வயலுக்கு போடணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பசுந்தாள் பயிர் இருக்கு இல்லைங்களா, இந்த பசுந்தாள் பயிர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பசுந்தாள் பயிரை வந்து போட்டு 45வது நாள் பூக்கிறப்ப 50 நாளுக்குள்ளார மடக்கி விடணும். இதுவும் இல்லை என்றால் நவதானியங்களை வந்து நெருக்கமாக விதைச்சுட்டு அதை ஒரு 40-45வது நாளில் வந்து நாம் வந்து மடக்கி கொடுத்துட்டோம்னா நமக்கு பயிருக்கு தேவையான அங்கக கார்பன் மட்டும் கிடைக்கிறது இல்லாமல் ஆகாயத்தில் இருக்கக்கூடிய தலைச்சத்தை வந்து கிரகிச்சு இந்த பசுந்தாள் பயிர் வந்து 72.8% தலைச்சத்தை கிரகிச்சு ஆகாயத்தில் இருக்கிற கத்தை வந்து மண்ணுக்கு கொடுக்குது. நினச்சி பாருங்க, யூரியாவில் 46% இருக்குது, டிஏபியில் 18% இருக்குது, 20-20ல் 100 கிலோ உரத்தில் 20% இருக்குது. ஆனால் அந்த ஆகாயத்தில் இறைவனுடைய படைப்பில் 72.8% தலைச்சத்தை வந்து கிரகிச்சு இந்த பயிருக்கு கொடுக்குது. எது கொடுக்குது? பசுந்தாள் பயிர். பசுந்தாள் பயிர் மட்டும் கிடையாது, பயிர் வகை பயிர்கள் அனைத்துமே இறைவனுடைய படைப்பில் அதில் வேர் முடிச்சல் உருவாகுது. அந்த வேர் முடிச்சல் லெக் ஹீமோகுளோபின்ங்கிற ஒரு வேதிப்பொருள் இறைவன் உண்டு பண்ணி தராரு. அந்த லெக் ஹீமோகுளோபின்னால தலைச்சத்தை வந்து கிரகிச்சு நம்ம மண்ணில் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பயிருக்கு தேவையான பயிர் வளர்ச்சி ஊக்கிகளை இந்த நன்மை செய்யக்கூடிய ரைசோபியம் பாக்டீரியா வந்து பசுந்தாள் பயிரில் வந்து இருக்கக்கூடிய வாழ்கிற பாக்டீரியா வந்து உருவாக்கி கொடுக்குது. புரியுதுங்களா? அப்போ கண்டிப்பாக எந்த ஒரு விவசாயம் நம்ம பயிர் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட இருக்கக்கூடிய எருக்கு வகைகளை நம்ம போடணும். அதன் பிறகு பசுந்தாள் பயிரை போடணும், நவதானிய பயிரை போட்டு மண்ணில் உழுவணும். இது வந்து அடிப்படையாக செய்யணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மண்ணை ஆய்வு பண்ணி நம்ம சிபாரிசு படி நம்ம மண்ணில் என்ன சத்து இருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி போகணும். அவங்க கொடுத்த சத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நாம வந்து பாதிக்கு மேலே குறைக்கலாம். புரியுதுங்களா? இப்போ உயிர் உரங்களான அசோஸ்பைரிலம், பாஸ்போபாக்டீரியா, பொட்டாஸ் பாக்டீரியா, துத்தநாக பாக்டீரியா இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அசோஸ்பைலம், ரைசோபியம். இந்த அசோஸ்பைரலங்கிறது பயிர் வகை இல்லாத அனைத்து பயிர்களுக்குமே தேவையான தலைச்சத்தை கொடுக்கக்கூடிய உயிர் உரம். ரைசோபியம் வந்து பயிர் வகை பயிர்களுக்கு தலைச்சத்தை கிரகிச்சு கொடுக்கக்கூடிய உரம். பொட்டாஸ் பாக்டீரியா மண்ணில் இருக்கிற பொட்டாஸ் வந்து நம்ம மண்ணில் அதிகமாக இருக்கும். அந்த பொட்டாசை கரைச்சி கொடுக்கக்கூடிய பாக்டீரியா வந்து பொட்டாஸ் பாக்டீரியா. துத்தநாக சத்து கம்மியாக இருக்குது, வயலுக்கு நம்ம துத்தநாக போடக்கூடிய துத்தநாகத்தை பாதியாக குறைக்கி இந்த துத்தநாக பாக்டீரியா நம்ம போட்டோம்னா மண்ணுக்கு பயிருக்கு வந்து அப்படியே எடுத்து கொடுக்கும். இது போல் உயிர் உரங்கள் வந்து இருக்குது. அவசியம் இது நார்மலாக நம்ம வந்து விதை நேர்த்தி செஞ்சு பண்ணலாம், நாற்று விட்டு அதை நனைச்சி பண்ணலாம், மக்கின எருவோட கலந்து நம்ம விதைக்கலாம். என்னுடைய கணிப்பு பிரகாரம் இதை வந்து ஒரு நல்ல மக்கிய தொழு உரம் ஒரு 100 கிலோ உரத்தில் வந்து 2 litre azospirillum, 2 litre phospho bacteria, 2 litre potash bacteria, 2 litre zinc bacteria நல்லா போட்டு கலக்கிட்டு அதோட இந்த ட்ரைகோடர்மா விரிடி சூடோமோனாஸையும் கலந்து நீங்கள் ஒரு மாதம் அதை ஈரத்திலே வச்சிருந்து நல்லா கிளறி விட்டு கிளறி விட்டு அதன் பிறகு நீங்கள் ஒரு ஏக்கருக்கு வயலுக்கு போட்டிங்கன்னா உங்கள் மண் வளமான மண்ணாகும். நம்ம அந்த பயிருக்கு சிபாரிசு படி கொடுக்கக்கூடிய உரங்களை வந்து பாதிக்கு மேலே குறைக்கலாம். புரியுதுங்களா? இதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிங்க. இப்போ இது வந்து இப்போ உரம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ரைகோடர்மா விரிடி சூடோமோனாஸ் இருக்குது. இதை வந்து நம்ம மண்ணில் வந்து 2-2 கிலோவை வந்து இயற்கை எருவோட மல்டிப்ளிகேட் பண்ணி உருவாக்கும். மல்டிப்ளிகேஷன்றது ஒன்றும் இல்லை, இதில் இருக்கக்கூடிய உயிர் எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும். அப்போ அதிகப்படுத்தணும்னா அதுக்கு தேவை என்ன? மக்கின எருவு. இந்த மக்கின எருவில் ஒரு 100 கிலோ எருவில் ட்ரைகோடர்மா விரிடி சூடோமோனாஸ் 2 கிலோவாக கலந்து ஒரு 20 நாள் நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னா, ஈரத்தோட பதத்தில் நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னா, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோடான கோடி மடங்கு பெருகி தீமை செய்யக்கூடிய நோயை உண்டாக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் பூஞ்சைகளை இது அழிச்சிடும். இந்த ட்ரைகோடர்மா விரிடியோ சூடோமோனாஸா கடைசி வரைக்கும் நம்ம சாகுபடி பண்ணக்கூடிய பயிரில் எந்த ஒரு நோயுமே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. எப்ப இந்த மண்ணில் வந்து நன்மை செய்யக்கூடிய உயிர் நுண்ணுயிர்கள் Azospirillum, phosphobacteria, potash bacteria, zinc bacteria, Trichoderma viride, Pseudomonas இதனுடைய எண்ணிக்கை நம்ம மண்ணில் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் எக்காரணத்தை கொண்டும் பயிரை தாக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் பெருக்கத்தை குறைக்கலாம். கரும்புல பொக்க பயிர்கள் குறைக்கலாம், மக்காசோள இது இப்போ நெல்லில் வந்து வரக்கூடிய நோயை குறைக்கலாம், பருத்தியில் வரக்கூடிய நோயை குறைக்கலாம், மஞ்சளில் வரக்கூடிய நோயை குறைக்கலாம், வெங்காயத்தில் வரக்கூடிய நோயை குறைக்கலாம். இப்போ வெங்காயத்தில் பார்த்தீங்கன்னா திருகணி நோயின்னு பயங்கரமாக வருது. அது ஆரம்பத்தில் விவசாயி போட்டிருந்தோம்னா ஒன்றுமே கிடையாது, வரவே வராது. அப்போ ஒவ்வொரு விவசாயிகளும் இது இந்த உயிர் காரணியான ட்ரைகோடர்மா விரிடி, சூடோமோனாஸு, உயிர் உரங்கள் எல்லாம் நம்ம வேளாண்மை விரிவாக்க மையத்தில் எல்லாமே உங்களுக்கு சப்சிடியில் கொடுக்குறாங்க. சில ஸ்கீமில் கவியடிப்பையில் வந்து ஃப்ரீயாகவும் கொடுக்கறதுக்கான சில திட்டங்கள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் மட்டும் பயன்படுத்தாமல் மற்ற விவசாயிகளையும் பயன்படுத்த சொல்லி நம்ம மண்ணின் வளத்தை வந்து காத்தாதான் பாதுகாத்தாதான் நம்ம எதிர்காலத்தில் மக்களுக்கு வந்து நல்ல ஒரு உணவு கொடுக்க முடியும். இன்னைக்கு இருக்கிற பிரபஞ்சத்தில் இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேருக்கு வந்து நோய்கள் சொல்ல கண்டுபிடிக்க முடியாத நோய்கள் வருது. அதற்கெல்லாம் காரணம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்து பொருட்கள் தான் இன்னைக்கு. ஏன்னா கத்திரிக்காயை வந்து பாருங்க, சாயங்காலம் பறிப்பான், காலையில் மருந்து தெளிச்சுட்டு பறிக்கிறவங்க இருக்காங்க. வெண்டைக்காய்க்கு இன்னைக்கு மருந்து அடிச்சுட்டு அடுத்த நாள் பறிக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் உண்மையிலே அது வந்து பாவம். அது மாதிரிலாம் விவசாயிகள் பண்ணக்கூடாது. அதுக்கும் என்னன்னா, நம்ம எந்த ஒரு பயிர் பண்ணாலும் எவ்வளோ பூச்சிகள் வந்தாலும் இந்த பூச்சியை வந்து இப்போ மெட்டாரைசின் வந்து ஒரு உயிர் பூஞ்சானம் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை வந்து எருவில் கலந்தோ இல்லை வந்து அதை வந்து தண்ணியில் வடிகட்டி அதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா பூச்சி மேலே தீமை செய்யக்கூடிய பூச்சி மேலே அந்த மெட்டாரைசின் பூஞ்சியை படிஞ்சு அதுக்கு ஒரு நோயை உண்டாக்கி அந்த பூச்சியை வந்து அந்த பூச்சியை கண்ட்ரோல் பண்ணும். இது ஒரு உயிரியல் காரணம் இருக்குது மெட்டாரைசின். அது நம்ம வேளாண் விரிவாக்க மையத்தில் இருக்குது. இதுக்கு அப்புறம் வந்து நம்ம சாகுபடி பண்ணக்கூடிய பயிரை தாக்கக்கூடிய பூச்சிகள் இருந்ததுன்னா, காய்கறிகளாக இருந்தாலும் சரி, மக்காச்சோளமாக இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் இயற்கை பூச்சி விரட்டி அப்படிங்கிற இது வந்து இறைவன் நமக்கு கடவுள் கொடுத்துருக்கிறாரு. எல்லா வகையான பூச்சிகளையுமே அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து இயற்கை பூச்சி விரட்டி இருக்குது. பாருங்க, ஆடு மாடு தின்னாத ஆடு தினா பாலை, நொச்சி இலை, ஊமத்தை இலை, எருக்கு இலை, அப்புறம் வந்து வேப்ப இலை, புங்கம் இலை, இதெல்லாம் நம்ம விவசாய நிலத்துல வந்து எங்கெங்க எது எது கிடைக்குதோ அது எல்லாத்தையுமே வந்து ஒரு 100 கிலோ அளவுக்கு எடுத்து அது நல்லா நறுக்கிட்டு அதை வந்து ஒரு 200 லிட்டர் தண்ணியில் அதில் போட்டு கொஞ்சோண்டு மாட்டு சாணி ஒரு அரை லிட்டரு மாட்டு கோமிய தண்ணியை விட்டுட்டு நல்லா ஒரு மூடி வச்சிருங்க. ஒரு டெய்லி காலைல காலைல கிண்டி விட்டு மூடி வச்சிருங்க. அந்த 200 லிட்டர் தண்ணியை நீங்கள் கலந்த பிறகு அதை நீங்கள் வந்து பயிர் நட்ட பிறகோ இல்லை விதைச்ச பிறகோ செடி முளைச்சி பூமியில் வந்துருச்சுனால அதை வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணாலே நம்ம பயிரை தாக்கக்கூடிய பூச்சிகள் வராது, விரட்டி அடிக்கப்படும். சரிங்களா? பூச்சியை வந்து கொல்லாது இது, ஆனால் பூச்சியை வந்து விரட்டி அடிக்கும்.
பூச்சி வெரைட்டி.
பூச்சி விரட்டி தான், பூச்சியை விரட்டி அடிக்கும். இல்லைன்னா பூச்சியை வந்து மலட்டு தன்மையாக்கிடும். ஆண் பூச்சியை வந்து மலட்டு தன்மையாக்கி முட்டை போட வைக்காது. இப்போ வந்து இந்த வேப்ப கரைசல்லே பார்த்தீங்கன்னா நிறைய கரைசல் வந்து நொச்சி இலை இருக்கு, வேப்ப இலை இருக்கு, ஊமத்தை இலை இருக்கு, இது ஆடுதன பழம். இதனுடைய இலையில இருக்கிற ஆல்கலாய்ட்ஸ் வந்து அந்த ஆண் பூச்சியை மலட்டு தன்மையாக்கிடும். அது இல்லைன்னா விரட்டக்கூடிய தன்மை இருக்கு. புரியுதா? இந்த இதுதான் வேப்ப இலை, வேப்ப இலை சாறு, வேப்ப எண்ணெய், இதுல எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பூச்சியை வந்து விரட்டக்கூடிய தன்மை, பூச்சியை கொல்லக்கூடிய தன்மை கிடையாது. பூச்சியை விரட்டக்கூடிய தன்மை, பூச்சியை மலட்டு தன்மை ஆக்கக்கூடிய தன்மை. ஸோ அப்போ நம்ம வயலுக்கு நம்ம சாகுபடி பண்ணக்கூடிய எந்த ஒரு பயிராக இருந்தாலும் பூச்சி வருவதற்கு முன், பூச்சி தாக்குதலுக்கு முன் நாம் வந்து இயற்கை பூச்சி விரட்டியை 5 நாளைக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் பூச்சி வரவே வராது. இன்னும் சொல்ல போனால் அன்னைக்கு போட்ட மாட்டு சாணி, பசுமாட்டு சாணியை நல்ல தண்ணி விட்டு ஒரு 20 கிலோ பசுமாட்டு சாணி அன்னைக்கு போட்ட சாணியை ஒரு 200 லிட்டர் தண்ணியில் கலந்து அதை வடிகட்டி நீங்கள் அடிச்சிங்கன்னா ஸ்ப்ரே பண்ணாலே அந்த பயிருக்கு வந்து இயற்கையிலேயே நம்ம போய் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி டாக்டர்கிட்ட போய் குளுக்கோஸ் ஏற்றி தெம்பா ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த பயிர் வரும். அது மட்டும் இல்லாமல் பயிரை தாக்கக்கூடிய நோய்கள், திரிப்ஸுங்க இலை பேன் இருக்கு இல்லைங்களா, இலை பேனு, இது அதுக்கு இல்லாமல் பூஞ்சையால் வரக்கூடிய சில நோய்கள் எல்லாம் கூட கண்ட்ரோல் ஆகுதுன்னு சொல்லி வேளாண்மை விஞ்ஞான விவசாய அது வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. சரிங்களா? அப்ப இயற்கையிலேயே நம்ம வந்து பயிரை தாக்கக்கூடிய பூச்சிகளை குறைக்கிறதுக்கு கடவுள் இயற்கை பூச்சி விரட்டியை பண்ணியிருக்காரு. இந்த மண்ணை வளமா ஆக்குறதுக்காக நுண்ணுயிர்கள் அசோஸ்பெர்லம், பாஸ்போஹைட்ரா, பொட்டாஸ்போஹைட்ரா, ஜிங்க் பாக்டீரியாவை நம்ம பயன்படுத்தணும். இன்னும் தழைச்சத்தை அதிகரிக்கிறதுக்கு வந்து நம்ம பசுந்தாள் இது உரத்தை போடுறோம். மண் ஆய்வு பிரகாரம் பண்ணணும். சமச்சீரான உரங்களை தான் போடணும். அதிகமாக உரத்தை போடக்கூடாது. எந்த பூச்சி மருந்தும் அதிகமாக அடிக்கக்கூடாது. தேவைக்கு பிறகு தான் போடணும். ஒரு மனிதன் போகிறான், ஆக்சிடென்ட் ஆகுது, உடனே அவனுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அர்ஜென்ட்டு. இதே ஒரு சுகர் பேஷண்ட்டு, ஒரு பிபி பேஷண்ட்டு, அவங்களுக்கு வந்து என்ன சொன்னா, நீ எக்ஸசைஸ் பண்ணு, யோகா பண்ணு, சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டோம். இல்லை நல்லா நடந்துக்கோ, நல்லா பண்ணு. இப்போ பாருங்க, காலையில் கூட இருந்து நான் சாப்பிடல, இது வரைக்கும் சாப்பிடல. ஆனால் காலையிலேருந்து எவ்வளோ பணிகள் செஞ்சுருக்கேன், எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கேன் நினச்சி பாருங்க. அப்போ இதெல்லாம் எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம ஆரோக்கியமாக இருந்தோம்னா அதே போல நமக்கு நோய்கள் வராது.
நம்ம சந்தையில்
கொரோனா பீரியட்ல வந்து எல்லாத்துக்கும் கொரோனா வரல, கொரோனா வரல. அதே மாதிரி நம்ம இது இயற்கையில மண் பயிர் வந்து எப்போ ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னா இந்த மண்ணு தாங்க. இந்த மண் என்னைக்கு வளமான மண்ணாக இருக்கோ அன்னைக்கு தான் நம்ம சாகுபடி பண்ணக்கூடிய பயிர் வந்து நல்ல ஆரோக்கியமாக வரும். பயிர் வந்த பிறகு உண்மையிலே நான் விவசாயி, நான் துரோகம் பண்ண மாட்டேன், நான் கண்டிப்பாக உயிர் உரங்களை போடுவேன், உயிர் பூச்சிகள் காரணியை போடுவேன், பசுந்தாள் உரங்களை போடுவேன், எருவை நான் பயன்படுத்துவேன், உரங்களை அதிகமாக பயன்படுத்த மாட்டேன், பூச்சி மருந்தை அதிகமாக பயன்படுத்த மாட்டேன், நோய்க்கான மருந்தை பயன்படுத்த மாட்டேன் என்று சபதம் எடுத்துக்கொண்டு இதே தொழில்நுட்பங்களை உங்களை சார்ந்த விவசாயிகளுக்கும் நீங்கள் சொல்லி இந்த மண்ணின் வளத்தை காத்து நல்ல மகசூல் எடுத்து வேளாண்மைக்கு செலவை குறைத்து அதிக லாபம் பெற்று நமக்கும் நம்மை சார்ந்தவர்களும் நல்ல ஆரோக்கியமான இருக்கிறதுக்கு நீங்கள் செயல்படுத்தணுமாறு அன்புடன் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, என் தொலைபேசி நம்பரு.